உலகெங்கிலும் வாழக்கூடிய அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணிக்கு பெருவெளி காப்போம் சேவ் பெருவெளி என்கிற இணையதள பரப்புரைக்கு வள்ளலார் பணியகம், தெய்வத்தமிழ் பேரவை மற்றும் தமிழ் தேசிய பேரியக்கம் ஆகியவை ஏற்பாடு செய்திருக்கிறது. இதன் அடிப்படையில் நீங்கள் சமூக ஊடகங்களில் நீங்கள் ஃபேஸ்புக்காக இருந்தாலும், இன்ஸ்டாகிராமாக இருந்த கிராமாக இருந்தாலும், அதே போல் ட்விட்டராக இருந்தாலும், வாட்ஸ்அப்பாக இருந்தாலும் இந்த இரண்டு சொற்களை ஹேஷ்டாக் இட்டு இன்று ப இந்த பதிவு செய்யுங்கள். உலகம் முழுவதுமே இன்று வந்து இணையதள ஊடகங்களில் இந்த பதிவு வந்து மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. ஆளும் ஆட்சியாளர்களுக்கும் அதே போல வடவேத ஆரிய பிராமணர்களுக்கு கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய இந்த திராவிட கூட்டத்தினருடைய அவர்களுக்கு மூளையில் உரைப்பதைப் போல இதை நாம் சொல்லுவோம். உரை உறக்கச் சொல்லுவோம், பெருவழி காப்போம். உறக்கச் சொல்லுவோம், சேவ் பெருவெளி. உறக்கச் சொல்லுவோம், பெருவெளிக்குள் எந்த கட்டுமானம் வைத்துக் கொள்ளாதே, வேறு இடத்தில் வைத்துக்கொள். இதில் எந்த சமரசமும் கிடையாது. இது வள்ளலாருடைய உத்தரவு. இது வள்ளலாருடைய மண் தான் உத்தரஞான சிதம்பரம், வள்ளலாருடைய பூமி தான் வடலூர் பெருவெளி. அந்த இடத்தில் உங்களுடைய தேவையற்ற விளையாட்டுக்களை வைத்துக் கொள்ளாதீர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் உறக்கச் சொல்லுவோம். சேவ் பெருவெளி, பெருவெளி காப்போம்.